தற்பொழுது சிறப்பு விருந்தினருடைய அற்புதமான பார்வையில் வேல்ஸ் அணியினர் அற்புதமான சிறப்பு விருந்தினருடைய பார்வையில் மிக சிறப்புமிக்க இந்த வேல்ஸ் அணியினுடைய அணிவகுப்பை ஏற்று தற்பொழுது நிர்மலா அணியினுடைய சிறப்புமிக்க ஒட்டுமொத்த அணியினுடைய பாராட்டும் வண்ணம் மிக சிறப்பாக தங்களுடைய சிறப்பு விருந்தினர்கள்
பேரூராட்சியின் செயலாளர் முதல் சர்வீஸ் போட்டு விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்துள்ளார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு எவர் கிரீன் வாலிபால் கிளப் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது விளையாட்டுப் போட்டியை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும்
வணக்கங்கள். எவர் கிரீன் வாலிபால் கிளப் சார்பாக 13ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் நேற்றைய தினத்தில் ஆரம்பித்து இன்றைய தினம் முடிவடைந்துள்ளது. மிகவும் அற்புதமாக விழா ஏற்பாட்டாளர்கள் இந்த விழாவை ஏற்பாடு செய்துள்ளார்கள். பார்ப்பதற்கு மிகவும் பரவசமாக இருந்தது. முதலில் இந்த விழா ஏற்பாட்டாளர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை அனைவரும் தெரிவித்துக் கொள்ளலாம். ஏனென்றால் அவர்களுக்கு பல வேலைகளுக்கு இருக்கின்ற இந்த சூழலில் இந்த மாணவ கண்மணிகள் விளையாட்டுப் போட்டியில் சாதனையாளர் வர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு இந்த விளையாட்டு போட்டியை, இந்த வாலிபால் போட்டியை ஏற்பாடு செய்த விழா குழுவினருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை நாம் அனைவரும் தெரிவித்துக் கொள்ளலாம். அதோடு இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு நிறைய பங்குதாரர்கள், நிறைய உபயதாரர்கள் இந்த விழாவிற்கு நிறைய உபயோகம் செஞ்சிருக்கீங்க. அந்த உபயதாரருக்கு வாழ்த்துக்கள். எனக்கு இந்த விஷயம் தெரியாது. நான் கோர்ட்டு கேஸுக்கு சென்னை போனதுனால இந்த பரிசளிப்பு விழா சம்பந்தமா இது எனக்கு சரியா தெரியாது. தெரிஞ்சிருந்தால் நானும் ஒரு சின்ன என்னால் முடிந்த சிறு உதவி செய்திருப்பேன். பரவாயில்ல, நிறைய பங்களிப்பதற்கு நிறைய தோழர்கள் நம் மல்லையில் இருக்கிறார் என்பதை கேட்கும்போது மிகவும் ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. அவர்கள் இருப்பதால் இந்த விழா சிறப்பாக இன்றைய தினம் நடந்து முடிந்திருக்கிறது. அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். அதோடு வெவ்வேறு நகரங்களில் இருந்து இந்த விழாவுக்கு வந்து வருகை தந்து, இந்த போட்டிக்கு வருகை தந்து விளையாட்டுப் போட்டியில் தங்கள் திறமையை காண்பித்த அத்தனை விளையாட்டு வீராங்கனைகளுக்கும் அவர்களை அழைத்து வந்த பயிற்சியாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளலாம்.
அதோடு இந்த விழாவினை, இந்த போட்டியினை இறுதி வரை நின்று கண்டுகளித்த நம்முடைய மல்லசமுத்திரம் பேரூராட்சியை சேர்ந்த பொதுமக்களுக்கும் நம் நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். குறிப்பாக மகளிர் அனைவரும் இறுதி போட்டி வரை நான் கூட போயிடுவாங்கன்னு பார்த்தேன். நம்முடைய இருக்கையெல்லாம் காலியாகிரும் பார்த்தேன். ஒரு இருக்கை கூட காலியாகல, இருக்கை தான் பத்தல. எல்லா மகளிரும் வந்து ரொம்ப ஆர்வமா கண்டுகளிச்சாங்க. சீரியல்லாம் விட்டுட்டு, குறிப்பா சீரியல்லாம் விட்டுட்டு வந்து கவனிச்சது ரொம்ப மகிழ்ச்சிகரமா இருந்தது. அத்தனை மகளிர்களுக்கும் விழாவை கண்டுகளித்த நம்முடைய மல்லசமுத்திரம் பேரூராட்சி பொதுமக்களுக்கும் நம்முடைய புகைப்பட சிறந்த தோழர் புகைப்பட கலைஞர்களுக்கும் நம்முடைய மின்னொலி ஏற்பாட்டாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்ளலாம். அதை விட கடைசியா நம்ம வர்ணனையாளர் ஐயா அவர்கள் கடைசி நேரத்தில் எங்கிருந்து வந்தாரு. வர்ணனையாளர் மிக சிறந்த அருமையா, அதான் ரொம்ப டம்மி, ரொம்ப ஸ்லோவா போயிட்டு இருந்துச்சு மேட்ச். உண்மையாலுமே ஐயாவோட வர்ணனைக்கு அப்புறம் தான் விழா ரொம்ப போட்டியாளர் ரொம்ப சூடு பிடிச்சி உண்மையிலே அவரோட வர்ணனை ஒரு பின்புலமா இருந்துச்சு. ரொம்ப அருமையான தமிழ் வர்ணனை பண்ணாரு, ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. மொத்தத்துல விழா வந்து இந்த விழா கடைசி நேரத்தில் சிறப்பா மாறதுக்கு ஐயா ஒரு சிறந்த காரணமா இருந்தாரு. நல்லா வர்ணனை பண்ணாரு. மொத்தத்துல வந்து இந்த போட்டி வந்து ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஏற்பாடுகள் அனைத்தும் ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. இந்த போட்டியில கலந்து விழாவை கண்டுகளிப்பதற்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்து இரவு வணக்கங்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.